ரீஒர்க்காக கொடுத்துருந்த ஆம்பிள்ஃபேரை வந்து தெக்க தெளிவாக பக்காவாக ரெடி பண்ணிடுவோங்க. பின்னி எடுத்துருக்கோங்க இந்த ஆம்பிள்ஃபேரை. இதோட ஃபுல் ரிவ்யூ வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து அப்டேட் ஆக போகுதுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்குள்ளே எப்படி இருந்தது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வருங்க.
பாட்டு பாட்டு தூக்குது நேரம் பார்த்து, வாட்டுது ஆசை கூத்து, சீக்கிரம் மாலை.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடியோ எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக இதோட ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ டெஸ்டிங் பார்த்துருப்பீங்க. கஸ்டமர் வந்து நம்மளுக்கு முன்னாடி கொடுக்குறப்ப இந்த மாதிரி தான் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா LA4440 IC use பண்ணி ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி ப்ராலஜிக் போர்டுக்கு தனியாக இருக்க டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. இதை வந்து நம்ம ரீஒர்க் பண்ணியிருந்தோம். இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து நம்ம கஸ்டமர் கொடுத்துருந்தாரு. அடுத்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அதிலிருந்து போட்டிருந்த மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக நம்ம பிரிச்சுட்டோம். கஸ்டமர் இது என்ன கேட்டாங்க அப்படின்னா, எனக்கு 5.1 வேணாம், எனக்கு 2.1 போதுமானது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக நம்ம வந்து கிளாஸ் டி போர்டில் வச்சு நம்ம அவருக்கு அசம்பிள் பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே வந்து எஸ்எம்பிஎஸ் வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஆடியோ கிளாரிட்டி பயங்கரமாக இருக்குங்க. இதிலிருந்து எல்லாமே ரிமூவ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து யூஸ் பண்ண முடியாது, எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற மெட்டீரியல் வந்து இதில் வந்து ஃபில் பண்ணி எவ்வளோ அழகாக நான் காமிக்க போகிறேன் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆம்பிள்ஃபேர் வந்து ஃபுல்லாக நம்ம ரீஒர்க் பண்ணி முடிச்சிட்டோங்க. கஸ்டமர் வந்து போன இதில் வந்து எல்இடி வந்து சரியாக எனக்கு பிளிங்கிங் ஆகலை, எனக்கு வந்து மல்டி கலர் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மல்டி கலரில் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே டோட்டலாக வந்து நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோங்க. அதிலிருந்து வால்யூம் கண்ட்ரோல் எதுவுமே யூஸ் பண்ணல. நம்ம வந்து தனியாக இதுக்கு தனியாக எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா selected USB, DVD player, aux இதெல்லாம் எதுவுமே ஒர்க் ஆகாதுங்க. பட்டன் எல்லாமே சும்மா தான் இருக்கும். மாஸ்டர் வால்யூம் மட்டும் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். பேக் சைடில் வந்து ஒரே ஒரு ஆக்ஸ் மட்டும் தான் ஒர்க் ஆகும், மற்றது எல்லாமே டம்மியாக தாங்க இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்காக நம்ம இதில் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டோடது வந்து ஆடியோ சும்மா தான் இருக்கும். சப்வூஃபர் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனு, சென்டர் வந்து டம்மியாக இருக்குங்க. மெயின் சப்ளை வந்து தனியாக அவர் கொடுத்துருந்த வயரே நம்ம போட்டு இதில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆடியோ வந்து அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. இப்போ வந்து இன்டீரியரில் நம்ம உள்ளே எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரீஒர்க்காக கொடுத்துருந்த ஆம்பிள்ஃபேரை வந்து தெக்க தெளிவாக பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோங்க. பின்னி எடுத்துருக்கோங்க இந்த ஆம்பிள்ஃபேரை. இதோட ஃபுல் ரிவ்யூ வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து அப்டேட் ஆக போகுதுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்குள்ளே எப்படி இருந்தது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வருங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்எம்பிஎஸ்சிங்க பவர் சப்ளைக்கு 220 வோல்ட் கொடுத்தீங்க அப்படின்னா 24 வோல்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ரெக்டிஃபயர் ஆகி வெளியில் வருங்க. 10 ஆம்பியர் வரையும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 23 வோல்ட்டு வந்து நான் டியூன் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம பவர் ஆம்பிள்ஃபயர் போர்டுக்கு வந்து 24 வோல்ட் கொடுக்கலாம். ஆனால் 23 வோல்ட்டு தான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஸ்டீரியோ அண்டு மோனோ ரெண்டுமே இதில் வந்து உள்ளே இருக்குங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 50 வாட்ஸும், சப்வூஃபருக்கு வந்து 100 வாட்ஸும் உங்களுக்கு கிடைக்குங்க. இது வந்து பிடி அண்டு சப்பு ப்ரீ அண்டு வந்து கெய்னரும் இதுலேயே வந்துருங்க உங்களுக்கு. அடுத்தாப்புல வந்து ஃப்ரீக்வன்சியும் இதுலேயே வந்துடும். ஆடியோ வந்து கிளாரிட்டியாக பக்காவாக இருக்குங்க. இதில் வந்து 24 வோல்ட்டில் வந்து ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா ஒரு கூலிங் சிஸ்டம் வர்றதுக்காக. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முன்னாடி இருக்கிற கண்ட்ரோல்ஸ் எல்லாமே டம்மியாக தான் இருக்கும். பேஸு, ட்ரிபிள். அடுத்தாப்புல பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு டம்மியாக தான் இருக்கும். இது பேஸு, இது ட்ரிபிளுங்க. இது சரௌண்டு, சென்ட்ரு இதெல்லாம் விட்டுட்டு சப்பு ப்ரீ மட்டும் சப்பு அப்படின்ற ஆப்ஷன் மட்டும் கொடுத்துருக்கேன். இதில் வந்து மாஸ்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது டோட்டலாக எல்லாமே வந்து மாஸ்டரில் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 0, அதாவது 24 வோல்ட்டை வந்து 12 வோல்ட்டாக மாற்றி 5 வோல்ட்டுக்கு வந்து ஒரு ரெகுலேட்டர் ஐசி போட்டு பகாரியா யூஎஸ்பி போர்டு கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து 12 வோல்ட் வந்து எல்இடிக்காக கொடுத்துருக்கேங்க. 24 வோல்ட் வந்து பேனுக்காக நம்ம பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஆக்ஸ் வந்து நம்ம சுவிட்சில் கொடுக்காம டைரெக்டாக நான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வந்து யூஎஸ்பியில் வந்து ஆக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆக்ஸில் நான் வந்து இதில் கொடுத்துருக்கேங்க. பகாரியா போர்டில் கொடுத்துருக்கேங்க. ஆக்ஸ் மாற்றினீங்க அப்படின்னா டிவியிலேருந்து உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆயிரும். ஆனால் உங்களுக்கு வந்து எஃப்எம் போர்டு வந்து ஆனில் தான் இருக்கும். மற்ற சுவிட்ச் ஐட்டம் எல்லாமே வந்து டம்மியாக தான் நான் விட்டுருக்கேன், அப்படி கொடுக்கல. ஆடியோ கிளாரிட்டி படு லுக்காக வந்திருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. நம்மளுடைய கிளாரிட்டின்றது வேறு. அதே மாதிரி வயரிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக பண்ணியிருப்பேன். எந்த இடத்துல எப்படி வைக்கணும் அப்படின்ற மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி உங்களுக்கு. ஆம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வயரிங் ஏரிங்கே பக்காவாக ரெடியாக இருக்கும். உங்களுக்கு எந்த இஷ்யூவும் வராது. 1 ஸ்கொயர் வயர் தான் யூஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபர் உங்களுக்கு ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். மெயினாக யாசு அப்படின்ற ஆடியோ யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.